சூனியம், மாந்திரீகம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் ராகு. அதுக்குன்னு அவருக்கு தனி காரகத்துவத்தை கொடுத்துட்டாங்க. பில்லி சூனியம் மாந்திரீகம் யார் கொடுப்பாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? டக்குன்னு சொல்லுங்க. சனி. அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதுதான் ஜோசியம், இவ்வளவுதான் ஜோசியம். இந்த சனியின் வீட்டுல இருக்கிற ராகு கொடுப்பார், அவ்வளவுதான். இப்ப புரிஞ்சு போச்சா? இந்த சனியின் வீட்டுல இருக்கிற பில்லி சூனியம் மாந்திரிகம் திருட்டுத்தனம், ஏன்னா எல்லா ஊர்ல இருக்கிற அவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் செய்யறவர் சனி. பில்லியும் கிடையாது, சூனியமும் கிடையாது, மாந்திரிகம் கிடையாது. இதெல்லாம் சும்மா அடுத்தவங்க மனசை பயமுறுத்தி பணம் பறிக்கிறதுக்கு தானே பில்லி சூனியம் மாந்திரிகம். அப்ப அந்த பில்லி சூனிய மாந்திரிகம் போன்ற அமைப்புகளை சனியின் வீட்டுல உட்கார்ந்த ராகு செய்வார். அதே சுக்கிரனுடைய வீட்டுல இருந்த ராகு இந்த ஏமாற்று வேலைகளை செய்ய மாட்டார். குருவின் வீட்டுல இருக்கிற ராகு இந்த ஏமாற்று வேலைகளை செய்ய மாட்டார். அப்போ வீட்டுக்கு வீடு தன்னுடைய இயல்புகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய ராகு கேதுக்களுக்கு காரகத்துவங்கள் இல்லை, தனி காரகத்துவங்கள் இல்லை. இணை காரகத்துவங்கள்னு கூட சொல்ல மாட்டேன். காரகத்துவங்கள் ஏழு கிரகங்களுக்கு தான். இதை இப்ப இன்னைக்கு நான் கருத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறேன், நீங்க கேட்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. உங்கள பாதி பேருக்கு தயக்கம் இருக்கலாம். ஆனால் இந்த கருத்து இது, ஏன்னா இது உண்மையான கருத்து. ஏகப்பட்ட ஜாதகங்கள்ல, ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள்ல நான் எதனால நடந்தது, ராகுவால நடந்ததா, இதுல நடந்ததா, அதுல நடந்ததா அப்படின்னு பார்க்கும்போது இந்த கருத்து எனக்கு புலப்பட்டு தான் இதை எழுத ஆரம்பிச்சேன். ராகு கேதுகளுக்கு தனி.